ரூ.2000 பேக்கேஜ் ஒன்று, ரூ.3000 ஒன்று, ரூ.5000 ஒன்று பேக்கேஜ்.
முதல் 60 சாட்டு ஒன்று, 30 சாட்டு ஒன்று, 2 இன்ச்சு ஃபேன்சி ஒன்று.
First Durgadevi fancy crackers. இப்போ இந்த வருஷம் தீபாவளிக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா நிறையா வெரைட்டிஸ் ஐட்டம்ஸ் நிறையா வந்திருக்கு. நிறையா பேர் வந்து ப்ரைஸ் லிஸ்ட்டு கொடுக்கும் பார்த்தீங்களா, அது வந்து டிக் பண்ணுறதுக்கு நிறையா பேர் டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அவங்களுக்காண்டியே நம்ம பேக்கேஜ் கொடுப்போம். பேக்கேஜ் வந்து 2000 ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ரூ.2000 பேக்கேஜ் ஒன்று, ரூ.3000 ஒன்று, ரூ.5000 ஒன்று பேக்கேஜ். நம்ம கடை இங்கே வரணும், நேரில் வரணும்னு கேட்டிங்கன்னா sivakasi யிலேருந்து வெம்பக்கோட்டை மெயின் ரோட்டில் வனமூர்த்தி லிங்கபுரம்னு இருக்குது. அங்கே தான் நம்மளோட கடை இருக்குது. ரூ.2000 பேக்கேஜ் பார்க்க போகிறோம். அதில் எத்தனை ஐட்டம்ஸ் இருக்குது என்னங்கிறத உங்களுக்கு காட்டிடுறேனே. 12 சாட்டு ஒன்று, 1.5 அடி சாட்டை ஒன்று, ஸ்பெஷல் சக்கரம் ஒன்று, ஃபோட்டோ ப்ளஸ் ஒன்று, 7 சாட்டு ஒன்று, பீகாக் ஒன்று, 2 இன்ச்சு பேன்சி ஒன்று, இது 2.5 பேன்சி. இது வந்து இதுக்கு பதில் வேறு எது இருக்குது, அது நீங்கள் ஃபோனில் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. 30 cm electric ஒன்று, 30 cm கலரில் ஒன்று, காயின் ஒன்று, சோட்டா பென்சி ஒன்று, தீப்பெட்டி மத்தாப்பு ஒன்று, ஃப்ளவர் பாக்ஸு சுமால் ஒன்று, 7 cm electric ஒன்று, சக்கரம் பிக்கு சக்கரம் ஒன்று, கிங் ஆஃப் கிங்கு ஒன்று, ஃப்ளவர் பாக்ஸில் பிக்கு ஒன்று, லட்சுமி வெடியில் ஒன்று, டீலக்ஸ் லட்சுமி ஒன்று, வெடியில் லட்சுமியில் ஒன்று, குருவி வெடியில் 2 பாக்கெட்டு, 7 cm ரெட்டில் ஒன்று, எலக்ட்ரிக் ஸ்டோன் ஒன்று, கலர் சுமோக் ஒன்று, ராக்கெட் பாம்பு ஒன்று, 4.5 அடி சாட்டை ஒன்று, ஹைட்ரோ பாம்பு ஒன்று, ரெட் பிஜிலி ஒன்று. 3000 ரூபாயில் 34 ஐட்டம்ஸ் மொத்தம். அதில் என்னென்ன இருக்குங்கிறத உங்களுக்கு நாங்கள் காட்டிடுறோம். முதல்ல வந்து 30 சாட்டு ஒன்று, பீகாக் ஒன்று, லேப்டாப் மேட்சஸ் ஒன்று, ஃப்ளவர் வீலு. இதுக்கு பதில் நாங்கள் வேறு எது உங்களுக்கு ஸ்பெஷல் ஐட்டமாக கொடுப்போம். 2 இன்ச்சு பைப்பு ஒன்று, 7 சாட்டு ஒன்று, கலர் ஃபார்ம் ஒன்று, ஹைட்ரோ ஃபார்ம் ஒன்று, 1.5 அடி சாட்டை ஒன்று, கிங் ஆஃப் கிங் ஒன்று, சக்கரம் பெசலில் ஒன்று, சக்கரம் பிக்கில் ஒன்று, கலர் ரைனில் ஒன்று. உங்களுக்கு 30 cmல கலர் ஒன்று, எலக்ட்ரிக் ஒன்று, 15 cmல கலரில் ஒன்று, எலக்ட்ரிக்கில் ஒன்று, 7 cmல கலரில் ஒன்று, ரெட்டில் ஒன்று, கலர் கோட்டியில் ஒன்று, ஹைட்ரோ பாம் ஒன்று, 12 சாட்டு ஒன்று, பட்டர்ஃப்ளை ஒன்று, 3 பீஸு பைப்பு ஒன்று உங்களுக்கு, கோல்டு லட்சுமி ஒன்று, ரெட் பிஜிலி ஒன்று, ஃப்ளவர் பாக்ஸு பிக்கில் ஒன்று, பேபி ராக்கெட்டில் ஒன்று, 4 அடி சாட்டையில் ஒன்று, டீலக்ஸில் ஒன்று, கலர் சுமோக்கில் ஒன்று, ஏல்சியம் ரெட்டில் ஒன்று, குருவியில் 2, லட்சுமியில் ஒன்று. ஸ்ரீ துர்காதேவி ஃபேன்சி crackers 5000 ரூபா பேக்கேஜில் என்னென்ன இருக்குங்கிறது மொத்தம் 46 ஐட்டம்ஸை இப்போ உங்களுக்கு நாங்கள் விளக்கமாக சொல்கிறோம்.
மொத்தம் 46 ஐட்டம் இருக்குது இதில். மொதல் 60 சாட் ஒன்று, 30 சாட் ஒன்று, 2 இன்ச்சு ஃபேன்சி ஒன்று, கலர் கொட்டி ஒன்று, கலர் பீகாக் ஒன்று, 7 சாட் ஒன்று, ஹை வோல்டேஜ் ஒன்று, ஹெலிகாப்டர் ஒன்று, பம்பரம் ஒன்று, லூனிக் ராக்கெட்டு, 4 அடி சாட்டை, ஃப்ளவர் வீல். இதுக்கு பதிலாக நம்ம வேறு ஸ்பெஷலான ஐட்டமும் கொடுக்குறோம். கலர் ஃபார்ம் ஒன்று, கிங் ஃபார்ம் ஒன்று, டின்னு ஒன்று, பவுண்டன் டின்னு. 30 cmல வந்து கலர் 2 கொடுக்குறோம். 15 cmல எலக்ட்ரிக் ஒன்று, 15 cm green, 10 cm green, 10 cm red, 10 cmல green, 12 cmல electric ஒன்று, 7 cm electric ஒன்று, ஃப்ளவர் பாட் ஸ்மால் ஒன்று, ஃப்ளவர் பாட்டு பிக்கு ஒன்று, ஃப்ளவர் பாட்டில் ஸ்பெஷல் ஒன்று, இது லாலிபாப் ஃபவுண்டைன் ஐட்டம் ஒன்று, காயின் ஒன்று, சக்கரா ஸ்பெஷல் ஒன்று, சக்கரா பிக்கு ஒன்று, மிஸ்டர் விங் ஒன்று, சக்கரா பிக் ஒன்று, ஹைட்ரோஃபார்ம் ஒன்று, கலர் ரெயின், ரெட் பிஜிலி 2, 7 CM colour ஒன்று, கோல்டு லட்சுமி 2, லேப்டாப் மேட்ச் ஒன்று, சக்கரம் டீலக்ஸ் ஒன்று, ஆன்சாய் ஒன்று, ஃபோட்டோ ஃப்ளாஷ் ஒன்று, ஒன்றடி சாட்டையில் 2 கொடுக்குறோம்.
நம்ம தேவைப்படுறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்ரீ துர்காதேவி ஃபேன்சி crackers, Sivakasi யிலேருந்து வெம்பக்கோட்டை மெயின் ரோடு. நம்ம அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் எல்லாமே உங்களுக்கு கீழே இதில் கொடுத்துட்றோம் உங்களுக்கு.